அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியிலே Indian bank அறிவித்துள்ள வேலைவாய்ப்பு நூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள், பல்வேறு காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஜூலை பதினாலாம் தேதி. ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டில் சர்டிஃபிகேட்டு படித்திருக்க வேண்டும். அடுத்து அடுத்த கல்வி தகுதி என்ன? வைஸ் பிரசிடென்ட் டிஆர், இது சர்டிஃபிகேட் சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்திருக்க வேண்டும். இது லினக்ஸ் சாஃப்ட்வேர் தெரிந்திருக்க வேண்டும். வைஸ் பிரசிடென்ட் அசட் பேட்ச், அது வந்து விண்டோ செக்யூரிட்டி படித்திருக்க வேண்டும். டேட்டா சென்டரில் வைஸ் பிரசிடென்ட் ரெண்டு போஸ்ட்டு, சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிந்திருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் வைஸ் பிரசிடென்ட் ஏபிஐ, இது ரெண்டு, ஐபிஎம் சர்டிஃபிகேட்டு பெற்றிருக்க வேண்டும். அசிஸ்டன்ட் ஏ ஏபி நெட்வொர்க் பதவி ரெண்டு, நெட்வொர்க்கு தெரிய வேண்டும். அடுத்து இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ரெண்டு பணியிடங்கள், சர்டிஃபிகேட் இன் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். அடுத்து அசிஸ்டன்ட் மேனேஜர், அசோசியேட் மேனேஜர் ரெண்டு பணியிடங்கள், இது ஏஏஎக்ஸ் ஆர்ஐசிஎல் தெரிந்திருக்க வேண்டும். சீனியர் ஆஃபீஸர் ரெண்டு, சிசிஎன்ஏ ரொட்டீன் சர்டிஃபிகேட் படித்திருக்க வேண்டும். சீனியர் ஆஃபீஸர் ஒன்று, I B M certificate. Deputy vice president M S M E relationship, எம்எஸ்எம்னா தொழிற்சாலைகளுக்கான தொடர்பு ஆஃபீஸர் பத்து காலி. அப்போது டிபிஏ ரெண்டு, ஆரக்கிள் தெரிந்திருக்க வேண்டும். இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி ரெண்டு, இன்ஃபர்மேஷன் தெரிந்திருக்க வேண்டும். அசோசியேட் தேர்வு செய்யக்கூடிய முறை என்னன்னு பார்த்தோம்னா, ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ரிட்டன் டெஸ்ட்டு கூப்பிடுவாங்க. அடுத்து இன்டர்வியூ நடத்துவாங்க. அடுத்து இதை எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தோம்னா, எஸ்சி எஸ்டி நூற்றி எழுபத்தஞ்சி, அதர்ஸு ஆயிரம் ரூபாய். விண்ணப்பிக்கும் முறை வந்து இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துட்டோம். போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து இருக்கக்கூடிய வெற்றியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய வாய்ப்பு. பேங்க்கில் வந்து எளிமையான கேள்விகள் தான், ஆனால் ஒவ்வொருவருடைய தகுதிக்கான இந்த கேள்விகள், இந்த பதவிகள் ஒன்று ரெண்டு என அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் வந்து என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, நீங்கள் பெற்றிருக்கக்கூடிய பட்டங்களில் சிறப்பு தகுதி தான் இங்கே வந்து உங்கள் வேலையை நிர்ணயிக்குது. ஆகவே இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கிறது என்னென்றால், கம்ப்யூட்டர் படித்தவங்க ஏதோ ஒரு லாங்குவேஜில் கெட்டிக்காரத்தனமாக இருக்க வேண்டும். மேனேஜ் படித்த படித்தவங்க ஏதோ ஒரு பிரிவில் வந்து கெட்டிக்காரங்களாக இருக்க, எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரியான ஹை லெவல் வேலை கிடைக்கும். Officer, senior, as a vice president அந்த மாதிரியான கேடர்களுக்கு எல்லாமே டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் தான் கேட்பாங்க, காமன் குவாலிஃபிகேஷன் கேட்க மாட்டாங்க. ஆகவே அன்பு வெற்றியாளர்களே, இந்த காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப உள்ள பதவிகளுக்கு விண்ணப்பித்து வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். Doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises. இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற நோக்கங்களுக்காக கல்வி ஆலோசனை வழிகாட்டுதல்களை நிறுவனம் வழங்கி வருகிறது. உங்களது விருப்பம் போல இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்று போட்டித் தேர்வுக்கு தயார் செய்து கொண்டவர்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்துங்கள். மேலும் உங்களுக்கு வெற்றி வாழ்த்துக்களுடன் விடைபெறுவது சம்பத்குமார். நன்றி.